வணக்கம். நேற்று aadhav arjuna அவர்களுடைய ஒரு பேட்டி பார்த்துருந்தேன். அதை பார்க்கும்பொழுது ரொம்ப பரிதாபமாக இருக்கு tvk நிலையை நினைச்சு. இருபத்தி ஆறுல இவங்களுடைய தேர்தல் அப்படின்றது அவ்வளோதானோ அப்படின்ற பார்வையும் நமக்கு ஏற்படுது. எதனால ஏற்படுது அப்படின்றத நான் வீடியோக்குள்ள சொல்றேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய அன்புடன் மகா சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. என்ன பண்றது, கைமாறா என்ன பண்றது, தினமும் வந்து வீடியோ போடுறேன். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. aadhav arjuna அவர்கள் thanthi tv க்கு ஒரு பேட்டி கொடுக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேட்டி. அந்த பேட்டியை வந்து முழுசா நான் பார்த்துருந்தேன். அதுல வந்து நிறைய விஷயங்கள் பேசுறாரு. ரெண்டு விஷயங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் உறுத்தலா இருக்கு, என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. முதல்ல என்ன அப்படின்னா, நெறியாளர் ரொம்ப நெருக்கி கேள்வி கேட்கிறாரு. இருபத்தி ஆறுல யார் தாங்க கூட்டணிக்கு இருக்கோம், அவங்க கூட யாருமே அவைலபிளா இல்லையே, எல்லாரும் போய் ஒரு ஒரு இடத்துல லாக் ஆகியிருக்காங்க, எப்படி உங்களோட வருவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லும்பொழுது aadhav arjuna அவர்களும் ரொம்ப மெனக்கிட்டு என்னென்னமோ சொல்லி பார்க்கறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆஜராகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருமே வரல அப்படின்னா தனியாக நின்று போட்டி போட்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அவருடைய அவர் சொல்ல வேண்டிய தேவை எங்க ஏற்படுது அப்படின்னா, உண்மையாகவே tvk சேருவதற்கு இப்பொழுது யாருமே தயாராக இல்லை, அவைலபிளாகவும் இல்லை அப்படின்ற ஃபேக்ட் தான் உண்மை. விசிகா வரும்னு நினைச்சாங்க, அதனாலதான் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு தெரிஞ்சிருக்கும் விசிகா இனிமே வருமா? இன்னைக்கு கூட வந்து thirumavalavan அவர்கள் பேசியிருந்தாரு, திமுக கூட்டணி தான் நிலையானது அப்படின்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு வந்து அவர் அவர் பால் போட்டுட்டே இருப்பார்ல எப்பவுமே, அங்க ஒரு சீட் ஏத்தலான்னு அந்த பாலை வந்து திரும்ப வந்து போட்டிருக்காரு. ஆனா அதை வந்து tvk நம்பிட வேண்டாம், tvk நம்ப வேண்டாம், யாருமே வந்து நம்ப வேண்டாம். அவங்க வந்து இன்பில்டு இந்த பேட்டரி ஃபோன்ல வந்து சில ஃபோன் அப்போ வந்து ஃபோன்ல பேட்டரி கட்டுற மாதிரி இருக்கும், அதன் பிறகு இன்பில்டுன்னு ஒரு பேட்டரி கட்ட முடியாது உள்ள. அந்த மாதிரி வந்து இப்போ விசிகாவும் dmk யும் இன்பில்டு மாதிரி ஆயிட்டாங்க. அங்கேருந்து அவங்கள கைட்டி கூட்டு வரவே முடியாது. அப்பப்ப thirumavalavan பால் போடுவார், அங்க ஒரு சீட்டு ஏத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி அவரு கூட்டணியிலிருந்து வருவதற்கான எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது. இது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு tvk வுக்கு அதிகமாகவே தெரியும். ஸோ அதனாலதான் அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா admk ஓடு பேசுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் admk bjp யோடு சேர்ந்துட்டாங்க. அதை கண்டிச்சுமே அவங்களுடைய ஆதங்கத்தை என்னடா நம்ம பக்கம் வர அந்த பக்கம் போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருந்தாங்க. admk விசிகே எல்லாம் காலியாச்சா. அப்புறம் seeman அவர்களோடு சேருவார் vijay அவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. seeman அவர்களுமே என்னுடைய தம்பி அப்படின்லாம் சொல்லிட்டு கார்ல டிராவல்லாம் பண்ணிட்டு நல்லா பேசிட்டுலாம் இருந்தாங்க. அதன் பிறகாக பார்த்தீங்கன்னா அதன் பிறகு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சேருவதற்கான எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா யார் தலைமையை எங்களை யார் ஏற்பது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ஏற்படும். seeman அவர்களுடைய தலைமையை vijay அவர்கள் ஏற்றாலுமே விஜயோடைய ரசிகர்கள் வந்து அதை ஏற்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்க vijay தான் அவங்களுக்கு ஃபுல்லா ஃபோக்கஸ்டு. அப்படி இருக்கும்பொழுது seeman அவர்களை வந்து முதன்மைப்படுத்தி அவங்க அரசியல் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, Vijay அவர்களுடைய தலைமையை seeman ஏற்பாரா அப்படின்ற கேள்வி ஏற்படுது. seeman அவர்கள் ஏற்றாலுமே இந்த கட்சி அப்படின்றது வந்து ஒரு சித்தாந்த அடிப்படையில் உருவான கட்சி. அங்க அப்படி கிடையாது. tvk அப்படின்றத வந்து அவங்க ரசிகர்கள் ரசிகர்களை தள்ளி தள்ளுறாங்க அரசியலுக்குள்ள, அவங்க அரசியலுக்குள்ள வராங்க, அப்படி ஒரு பக்கம். ஆனா இங்க வந்து நாங்க அரசியல் செய்வதற்காகத்தான் நாங்க களத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கண் வந்து அரசியல் செஞ்சு பதினாறுல முதல் தேர்தலை சந்திக்கிறாங்க, பத்துலயே அவங்க கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு நடிகருடைய தலைமையை seeman அவர்கள் ஏற்றா அந்த கட்சி என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதனால இதுல யார் தலைமையை யார் ஏற்றாலுமே வந்து பாதிப்பு ரெண்டு கட்சிக்கு தான். கூட்டணி சேர்ந்து போட்டிடுறதை விட தனிச்சு போட்டிடுறதா ரெண்டு கட்சிக்குமே நல்லது அப்படின்ற காரணத்தினால அவங்க தனிச்சு வந்து போட்டியிட தயாராயிட்டாங்க. tvk நினைச்ச எல்லா வாய்ப்புகளையுமே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்பொழுதைக்கு அவங்க யாரோடும் சேருவதற்கான வாய்ப்புகள் இல்லாம தனித்து விடப்பட்டிருக்க ஒரு சூழலை தான் வந்து இருக்காங்க. நான் பார்த்த அளவுக்கு புதிய தமிழகம் தான் இப்பொழுது அவங்களோடு சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடைய ஸ்பீச்சஸ் பார்க்கும்பொழுது சமீப காலமாக இந்த ஆட்சியில எங்களுக்கு பங்கு தர கட்சியோட தான் கூட்டணி சேருவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே டிக்கு tvk. அப்புறம் கிருஷ்ணசாமி அவர்கள் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, மூணு சதவீத இடஒதுக்கீடு வந்து அருந்ததிகள் கொடுத்தாங்க இல்லையா, உள் இடஒதுக்கீடு, அதை வந்து admk ஆதரிக்கிறத வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் ஆதரிக்கல. அவர் வந்து admk வை திட்டுறாரு, கடுமையாக சாடுறாரு. ஸோ அதனால admk சாடுறாரு அப்படின்னா வேற ஆப்ஷன் கிடையாது. dmk வுக்கும் அவங்க போவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்பொழுது tvk வுக்கு அவங்களுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க அவங்களும் tvk வை தான் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்றாங்களோ அப்படின்றதான் என்னுடைய பார்வையாகவும் இருக்கு. இப்போதைக்கு tvk உடைய கூட்டணியில tvk தனியா இருக்காங்க, கூட்டணியா பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. வருவதற்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா புதிய தமிழகம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெரிய கட்சிகள், ஒரு அரசியல் புரட்டி போடக்கூடிய பெரிய கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுதைக்கு இல்லை அப்படின்றதான் ஃபேக்டா இருக்கு. அதுதான் வந்து aadhav arjuna அவர்களும் அந்த பேட்டியில வந்து ஓப்பனாக ஒரு கட்டத்துக்கு மேல நெருக்கும் பொழுது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஜராகிறாரு. இருபத்தி ஆறுல தனிச்சு போட்டிட்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ரெண்டாவதா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் திமுகவுக்கும் எங்களுக்கும் என்னங்க வித்தியாசம், ரெண்டுமே ஒரே கொள்கை தான், ஒரே செயல்பாடு தான், எங்களுக்கும் அவங்களுக்கும் என்னங்க வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதை தான் ரொம்ப நாளாவே வந்து bjp சொல்லிட்டு இருக்காங்க, திமுகவுக்கும் tvk வுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்க, ரெண்டு பேரும் ஒரே அரசியல் தான் செய்யறாங்க, எதுக்காக புதுசாக நீங்க கட்சி ஆரம்பிச்சு tvk ன்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஏன் வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து அவங்க தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்காங்க. அது உண்மைதானோ அப்படின்னு வந்து நினைக்கும் விதமாக aadhav arjuna அவர்களுடைய அந்த பேட்டி இருந்தது. அவர் ஒரு கட்டத்துக்கு மேல ஆமா திமுகவுக்கும் எங்களுக்கு என்னங்க வித்தியாசம், அவங்க சரியா செயல்படுத்தல, மாநில சுயாட்சியை சரியா செயல்படுத்தல, அண்ணாவுடைய வழியில அவங்க சரியா நடக்கல, அதனாலதான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. தனிச்சு உங்களுக்கு ஒரு அடையாளம், உங்களுக்கு அரசியல், உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இல்லை அப்படின்னா உங்க கட்சி எப்படி வந்து ரொம்ப நாளைக்கு சஸ்டெயின் ஆகும் அப்படின்ற கேள்வி வந்து எழுது. அவங்க என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்களோ அதே நரேட்டிவ்ல தான் நாங்கள் ஓடுவோம், அவங்க எதை ஆதரிக்கிறாங்களோ அதை நாங்கள் ஆதரிப்போம், அவங்க எதை எதிர்க்கிறாங்களோ அவங்க நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு tvk செஞ்சுட்டு இருந்தா tvk வுக்குன்னு ஒரு தனித்தன்மை வந்து இருக்குமா அப்படின்ற கேள்வியை வந்து அவங்களே எழுப்பிக்கணும். tvk வந்து எழுப்பிட்டு அவங்கள பரிசீலனை பண்ண வேண்டிய ஒரு தேவையானது இருக்கு. சமீபத்தில் நான் ஒரு கார்ட்டூன் பார்த்துருந்தேன், நீங்க கூட பார்த்துருப்பீங்க. திமுக கொடி பறக்கும் ஒரு கம்பத்துல, அப்படியே சைட்ல பாத்தீங்கன்னா tvk உடைய கொடியும் பறந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கான tvk தனியான ஒரு அரசியல் வந்து தேவைப்படுது. திமுகவுடைய அரசியல் தான் நீங்களும் செய்வீங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் உங்களை நிராகரிப்பார்கள். ஏன்னா திமுகவை நிராகரிப்பதற்காகத்தான் இத்தனை கட்சிகளை வந்து அவங்க ஆதரிக்கிறாங்க. இத்தனை கட்சிகள் தோன்றுவதற்கான தேவையை வந்து திமுகவை அகற்றணும் அப்படின்றதுனாலதான். அதை விட்டுட்டு நாங்களும் திமுக அரசு தான் செய்ய போறோம் அப்படின்னீங்கன்னா எங்க போய் முடியுது? இல்ல நாங்க தூய்மையான அரசியல் செய்ய போறோம், திமுக அரசியல் செய்ய போறீங்க அப்படின்னாலே நீங்க எப்படி தூய்மையான அரசியல் செய்வீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் மக்கள் எழுப்ப ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ அதனால அந்த பக்கமே நீங்க போகாதீங்க. எங்களுக்கான அரசியல் செய்ய போறோம், தமிழ்நாட்டுல இதுவரை யாருமே செய்யாத அரசியலை செய்ய போறோம் அப்படின்னு நீங்க சொன்னா மட்டும்தான் உங்களுக்கான அந்த ஒரு நற்பெயரானது ஏற்படும். இல்ல திமுக அரசியல் செய்ய போறோம் அப்படின்னா மக்களிடையே திமுக கிட்ட என்ன பார்வை இருக்கு, உங்ககிட்டே விட்டுறேன், அந்த அரசியல் நாங்க செய்ய போறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பான், இந்த அரசியல் செய்யறதுக்கு ரீதியாக இவன் வரான், அதுக்கு இன்னொரு கட்சியை ஓட்டு போட்டு போயிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பலமா இருக்க கட்சிகளுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கோ இல்ல NDA க்கோ ஓட்டு போட்டு போயிட்டே இருக்க போறாங்க. ஸோ அதனால உங்களுக்கான தனியான அரசியலை நீங்க செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமானது ஏற்பட்டிருக்கு. இல்லைன்னா இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இரு இருபத்தாறு நீங்க ஜெயிக்க போறது இல்லை, அது வேற விஷயம். ஆனா இருபத்தி ஆறுக்கு அப்புறமாச்சு கட்சி சஸ்டெயின் ஆகணும்ல, இரு முப்பத்தொன்னு எலெக்ஷனை tvk சந்திக்கணும்ல. சந்திக்கணும் அப்படின்னா தனியாக நீங்க ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டிய தேவை வந்து இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம். இப்போ சினிமா சார்ந்த ஒரு விஷயம், அதுவுமே tvk சார்ந்துதான். சச்சின் படம் வந்து ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. அதை வந்து நான் வந்து பார்த்துருந்தேன். இருபது ஆண்டுகள் கழிச்சு அந்த படம் வந்து வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆயிருக்கு, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தை பார்க்கும்பொழுது vijay அவர்கள் இன்னொரு பத்து படம் நடிக்கலாமோ அப்படின்ற ஒரு ஆசை தான் ஏற்படுது. நான் vijay ரசிகர்லாம் கிடையாது, ஆனால் படம் வந்து அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. காமெடி சென்ஸாக இருக்கட்டும் vijay அவர்கள்கிட்ட இருந்து, வடிவேல் அவர்களுடைய அந்த வடிவேல் vijay அவர்களுடைய காம்போவாக இருக்கட்டும், மியூசிக்கு, அந்த அட்மாஸ்பியரு, படம், லொக்கேஷன் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக வந்து அமைஞ்சிருக்கு. இத்தனை தடவை கே டிவியில், அந்த டிவியில், ஆதித்யாவில் அந்த காமெடி எல்லாமே பார்த்த பிறகும் படம் போய் தேட்டரில் பார்க்கும்பொழுது அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா இடத்துலையும் காமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இத்தனை தடவை பார்த்த பிறகும் காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆகுது. அந்த லவ் போர்ஷன், அந்த பாட்டு எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அதை பார்க்கும்பொழுது vijay அவர்கள் எதுக்கு அரசியல் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டு இருக்காரு, இன்னொரு பத்து படம் நடிக்கலாம், இன்னொரு இருபது படம் நடிக்கலாமே அப்படின்ற ஒரு ஒரு ஆதங்கம் அடிப்படையில தான் நான் வந்து நான் இங்கே பதிவு பண்றேன். சச்சின் ரீரிலீஸ்ல வெற்றி பெற்ற vijay அவர்கள் tvk தோத்துறாம இருக்க tvk கட்சி வந்து ரொம்ப பாடுபட வேண்டிய அவசியம் இருக்கு.
Vijay அவர்களை வந்து ரசிப்பாங்க. நான் ரசிச்சேன்ல, தேட்டரில் போய் ரீ ரிலீஸ் ஆன படத்தை வந்து இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா டிக்கெட் கொடுத்து பார்த்துட்டு வந்தேன். ஸோ நான் ஓட்டு போடுவேனா tvk க்கு? கேள்விக்குறி தான். ஸோ அதனால ரசிகர்கள் எல்லாம் vijay ரசிக்கிறாங்க அப்படின்றதுக்காக ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற காரணம் கிடையாது. நான் திரையில vijay அவர்களை ரசிக்கிறேன், சச்சின் படத்தை ரசிச்சு தான் வந்திருக்கேன். ஸோ அதனால நான் வந்து tvk ஆதரிப்பேன் அப்படின்ற தேவை கிடையாது. ஸோ இதுதான் எல்லாருக்குமே வந்து போட்டிருந்தோம். அதனால இதை உணர்ந்து tvk வந்து அரசியல் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். tvk விட்டுருங்க, சச்சின் படம் பாருங்க, நல்லா இருக்கு, ரிலீஸ் ஆயிருக்கு. இருபது ஆண்டுகள் கழிச்சு ரிலீஸ் ஆகுது. இருபது ஆண்டுகள் நம்மளை பின்னாடி கொண்டு போகுது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், இங்க இருந்தோம், அந்த பாட்டு கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படுத்துது. அதனால tvk கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு போய் சச்சின் படத்தை பாருங்க, நல்லா இருக்கு. தேட்டருக்கு போகும்பொழுது vijay அவர்களை ஒரு நடிகரா பாருங்க. அரசியல்ல அவருக்கு அடுத்து தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய அந்த வலிமை இருக்கா அப்படின்றத பாருங்க. ரெண்டுத்தையும் பிரிச்சு பார்த்தா மட்டும்தான் தமிழ்நாடு அரசியல் உருப்படும், தமிழ்நாடு வந்து உருப்படும். நன்றி.